Hi friends, welcome to Devi Kitchen recipes. இன்றைக்கி நம்மளோட வீடியோவில் ஒரு கப் அவல் வச்சுட்டு ரொம்பவே சூப்பரான டிஃபன் ரெசிபி தாங்க பண்ண போகிறோம். ரொம்ப நல்லாயிருக்கும். இட்லி தோசை மாவு இல்லாத டைமில் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், திரும்ப திரும்ப செய்வீங்க. இப்போது இந்த ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு பவுலில் ஒரு கப் அளவுக்கு அவல் எடுத்துக்கலாம். நான் பார்த்திங்கன்னா லேஸ் அவல் எடுத்திருக்கேன். இதுக்கு பதிலாக கெட்டி அவல் கூட எடுத்துக்கலாம். அவலை வந்துட்டு நல்லா தண்ணி ஊற்றி நல்லா இந்த மாதிரி நல்லா கழுவிக்கலாம். ஒரு டைம் கழுவிட்டு திரும்பவும் லைட்டாக தண்ணி பாருங்கள் இந்த அளவுக்கு தெளித்து விட்டு ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். இதே கெட்டி அவலாக இருந்துச்சுன்னா நீங்கள் ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றி அப்படியே ஒரு 15 நிமிஷம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம செய்ய ஆரம்பிச்சிடலாம். இது இருக்கட்டும். அவல் பார்த்திங்கன்னா நல்லா தண்ணியெலாம் இழுத்துட்டு நல்லா ஊறி வந்திருக்கு. இப்போ ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கலாம். நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு இந்த அவலில் பாதி அவல் மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கலாம். ஜாரில் சேர்த்துட்டு நல்லா பல்சில் விட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், மீதி அவல் அப்படியே இருக்குது. இது இருக்கட்டும். மிக்ஸி ஜாரில் பாருங்கள், நம்ம போட்ட அவல் வந்து இந்த பதத்தில் நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். இதையும் வந்துட்டு அரைச்ச அவலையும் நம்ம ஏற்கனவே வச்சுருக்க அவளோட சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இது இருக்கட்டும். இப்போ ஸ்டவ்வில் ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். இதில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதும் கொஞ்சமாக கடுகு, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாம். கடுகு ஜீரகம் ரெண்டும் பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். நல்லா உளுத்தம்பருப்பு கடலைப்பருப்பு நல்லா செவந்து வரட்டும். இந்த டைமில் கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துக்கலாம். பருப்பு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நல்லா 2 கை அளவுக்கு வெங்காயம் சேர்த்துக்கலாம். நல்லா பொடிசாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். இதோட கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா வெங்காயம் நல்லா வதங்கி வர அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதோட ஒரே ஒரு காஞ்ச மிளகாய் நல்லா கிள்ளிட்டு சேர்த்துக்கலாம். வெங்காயம் பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ நம்ம பிசைஞ்சு வச்சுருக்க அவளோட வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கினா போதும் வெங்காயம். இப்போது இந்த அவளுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா ஒன்று சேர நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
கரண்டியில் வந்துட்டு நல்லா கலந்து விட முடியாது. நல்லா கையில் வந்துட்டு நல்லா பிசைஞ்சு விட்டு நல்லா உப்பு காரம்லாம் நல்லா அவலில் நல்லா ஒன்று சேர்ந்து வர மாதிரி நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி. இப்போது கையில் எண்ணெய் இல்லைன்னா தண்ணி லைட்டாக தொட்டுட்டு சின்ன சின்ன உருண்டையை பிடிச்சிக்கலாம். இது பார்த்திங்கன்னா அப்படியே சாப்பிடவே ரொம்ப நல்லாயிருக்குங்க. இது வந்துட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டையை பிடிச்சிட்டு நல்லா வேக வச்சு சாப்பிடும்போது இன்னும் ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி இந்த சைஸில் பிடிச்சிக்கலாம். இதே மாதிரி மீதி இருக்க மாவையும் உருண்டை பிடிச்சிக்கலாம். பார்த்தீங்கன்னா நான் எல்லாமே உருண்டை பிடிச்சிட்டேன். இப்போது அடுப்பில் இட்லி பானையில் தண்ணி ஊற்றி நல்லா தண்ணி கொதிஞ்சிட்ருக்கு. இட்லி தட்டில் ஒரு துணியை வந்துட்டு இந்த மாதிரி நல்லா நனைச்சிட்டு போட்டுக்கலாம். இதில் நம்ம உருட்டி வச்சுருக்க கொழுக்கட்டையெல்லாம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மூடி போட்டு வச்சிடலாங்க. கரெக்டாக ஒரு 5லேருந்து ஒரு 6 நிமிஷம் நல்லா வெந்து வரட்டும். சீக்கிரமாக வெந்துடும். ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். பார்த்திங்கன்னா கொழுக்கட்டை ரெடி ஆகிடுச்சு. நல்லா வெந்து வந்திருக்கு. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே விட்டுறலாம். கொஞ்ச நேரம் சூடு ஆறட்டும். எடுத்து கீழே வச்சிடலாம். இப்போது ஸ்டவ்வில் அதே பாத்திரத்தை வச்சுக்கலாம். கடாயை வச்சுக்கலாம். இதில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதும் கொஞ்சமாக கடுகு, ஜீரகம் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக உளுத்தம்பருப்பு சேர்த்துட்டு நல்லா கடுகு உளுத்தம்பருப்பு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் வெங்காயம் நல்லா சாப்பரில் கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நல்லா பொடிசாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதங்கினோடனே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு இப்போ பார்த்திங்கன்னா ஒரு தக்காளி நல்லா மீடியம் சைஸ் தக்காளியை எடுத்துகிட்டு மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிட்டு இந்த மாதிரி நல்லா ஃபைனாக அரைச்சிட்டு சேர்த்துக்கலாம். வெங்காயத்தோட தக்காளி நல்லா சேர்ந்து வதங்கி வரணும். நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். நல்லா இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறம் மசாலா சேர்த்துக்கலாம்.
வெறும் மிளகாத்தூள் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். கரெக்டாக இருக்கும். நமக்கு எந்த அளவுக்கு காரம் பிடிக்குமோ அந்தளவுக்கு நம்ம காரத்தை சேர்த்துக்கலாம். பாருங்கள், மிளகாத்தூள் சேர்த்துட்டு இதோட கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். நல்லா மசாலாவோட பச்சை வாசனை போகட்டும். நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்டவ்வை ஃபுல்லாக சிம்மில் வச்சுட்டு நம்ம வேக வச்சு வச்சுருக்க கொழுக்கட்டையை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நம்ம கொழுக்கட்டை இந்த மாதிரி உடனே வேக வச்சு இப்படியே சாப்பிட்றதோட இந்த மாதிரி வெங்காயம் தக்காளியெல்லாம் போட்டுட்டு இந்த மாதிரி கலந்து தாளித்து சாப்பிடும்போது இன்னும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக அந்த டிஃபன் செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்பவே ஹெல்த்தியாகவும் இருக்கும். இட்லி தோசை மாவு இல்லாத டைமில் கண்டிப்பாக இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். பசங்களுக்கெலாம் ரொம்ப பிடிக்கும். வீட்டில் இருக்க சின்னவங்க வந்து பெரியவங்க வரலையும் எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரெசிபி எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் friends. Thank you friends. Bye.